மொழியோடு பேசுபவள் எனும் வலையொலித்தளம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கு நம்முடைய காணொளியில ஒரு அருமையான, அதிசயத்தக்க, சுவை மிகுந்த, சுவாரஸ்யமான ஒரு காணொளி தாங்க. இது போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இளங்கலை முதுகலை படிக்கக்கூடிய தமிழ் இலக்கியம் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் பயிலக்கூடிய இளங்கலை மாணவர்களாக இருந்தாலும் சரி, தமிழ் ஆர்வலர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் அத்துணை பேருக்குமே இது மிக மிக பயனுடையதான ஒரு காணொலியை தாங்க இருக்க போது. மறக்காம இந்த காணொலி முழுவதும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்மளுடைய காணொலியில எட்டு தொகை பத்து பாட்டு என்று சொல்லக்கூடிய சங்க இலக்கிய நூல்களுள் ஒன்றான எட்டு தொகையை குறித்த காணொலி தாங்க. இதுல ஒரு சுவாரஸ்யமான கருத்தை தான் இந்த காணொலியில நான் பதிவிட போறேன். ஆஹ் எட்டு தொகை நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னாலே அதை குறிக்கக்கூடிய நாலடி வெண்பா ஒண்ணு இருக்குது, நான் அதை பிறகு சொல்றேன். எது சங்க இலக்கியம் அப்படின்னு தெரிஞ்சுக்கினா பாட்டும் தொகையும் சேர்ந்த தொகுப்பு தாங்க சங்க இலக்கியம். சங்க இலக்கியம் என்பதற்கு இந்த இந்த குறிப்பு கிடைச்சாலே நமக்கு போதுமானது. பாட்டும் தொகையும் சேர்ந்த தொகுப்பே சங்க இலக்கியம். பாட்டு என்றால் பத்து பாட்டு, தொகை என்றால் எட்டு தொகை அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இந்த தொகை நூல்கள் அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிறு சிறு பாடல்களாக அடிவரையறையை மையப்படுத்தி தொகுத்த காரணத்தினால இத தொகை நூல். அப்ப தொகை அடிப்படையில் தொகுப்பு செய்த காரணத்தினால இது தொகை நூல் அப்படின்னு சொல்றோம். அடுத்து இது எட்டு தொகுதிகளாக தொகுக்கப்பட்டிருக்கு. ஆஹ் சிறு சிறு தொகுப்புகளை பாடலை எல்லாம் தேடி தேடி தொகுத்து ஏறக்குறைய எட்டு தொகுதிகளாக தொகுக்கப்பட்ட காரணத்தால் இது எட்டு தொகை நூல்கள் என்று அழைக்கப்படுகிறது. இதுதாங்க நம்ம சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது இந்த சங்க இலக்கிய பாடல்கள் எல்லாமே எதனுடைய அடிப்படையில் தொகுக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது தான் நான் சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்னு சொன்னேன். பாருங்க, பாடல்களினுடைய அடிப்படை, பாடல் தொகுக்கப்பட்டதனுடைய அடிப்படையில ஒண்ணு ஆஹ் அதை வந்து தொகுத்திருக்காங்க அடிவரையறையை மையப்படுத்தி. அடுத்தது பாத்தீங்கன்னா ரெண்டாவது திணையை அடிப்படையாக கொண்டு சங்க இலக்கிய பாடல்களை வகைப்படுத்தியிருக்காங்க, தொகுத்திருக்காங்க. அடுத்து மூன்றாவதா பாத்தீங்கன்னா பாடல்களினுடைய எண்ணிக்கை அடிப்படையில ஆஹ் தொகுத்திருக்காங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா பாவின் அடிப்படையில் பாவின் அடிப்படையிலும் தொகுத்திருக்காங்க. அதன் பிறகு மன்னர்களினுடைய பிரிவு அடிப்படையாக கொண்டு பாடல் தொகுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த ஐந்தின் அடிப்படையில் தான் சங்க இலக்கிய பாடல்கள். எந்த ஐந்தின் அடிப்படையில்? அடிவரையறையை கொண்டு தொகுக்கப்பட்டிருக்கிறது. சில எட்டு தொகை நூல்கள் திணை அடிப்படையாக கொண்டு தொகுக்கப்பட்டிருக்கிறது. சில பாடல்கள் பார்த்தீங்கன்னா பாடல்களின் எண்ணிக்கை அளவில் தொகுக்கப்பட்டிருக்கிறது. சில எட்டு தொகை நூல் வந்து பாவின் அடிப்படையில தொகுக்கப்பட்டிருக்கு. ஒரு சில பார்த்தீங்கன்னா மன்னர்களினுடைய பிரிவை அடிப்படையாக கொண்டு தொகுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப ஒவ்வொன்றா நம்ம விரிவாக பார்க்கலாம். முதல்ல அடிவரையறையில் எப்படி சங்க இலக்கிய எட்டு தொகை நூல் தொகுக்கப்பட்டிருக்கிறது? சிற்றெல்லை மூன்று அடி முதல் ஆறு அடி வரை கொண்டிருக்கக்கூடிய இலக்கியத்தை நூலை நம்ம ஐங்குறு நூறு அப்படின்னு சொல்றோம். மூன்று அடி முதல் ஆறு அடி உள்ளதை என்னன்னு சொல்றோம்? ஐங்குறு நூறுன்னு சொல்றோம். அதே போல நாலு முதல் எட்டு அடி பேரெல்லை கொண்டிருக்கக்கூடியதை குறுந்தொகைன்னு சொல்றோம். ஒன்பது அடி சிற்றெல்லையும் பனிரெண்டு அடி பேரெல்லையும் கொண்டதை நற்றிணைன்னு சொல்றோம். அடுத்து பதிமூன்று முதல் முப்பத்தி ஓரு அடி பேரெல்லை கொண்டிருக்கக்கூடியதை அகநானூறுன்னு சொல்றோம். இப்படி அடி அமைப்பை மையப்படுத்தி, அடி வரையறையை மையப்படுத்தி சில எட்டு தொகை நூல்கள் தொகுக்கப்பட்டிருக்குது. அதுதான் இந்த நான்கு நூல்களை நான் உங்களுக்கு கோடிட்டு காட்டினேன். அடுத்தது திணை அடிப்படையாகவும் சங்க இலக்கிய நூல்கள் பகுக்கப்பட்டிருக்கு, தொகுக்கப்பட்டிருக்கு. என்னன்னா ஒன்று அகத்திணை என்றும் இன்னொன்று புறத்திணை என்றும். அகத்திணை நூல்கள் மொத்தம் நமக்கு ஐந்து இருக்கிறது எட்டு தொகையில. புறத்திணை நூல்கள் மொத்தம் இரண்டு இருக்கிறது. அகப்புறம் சேர்ந்தது ஒன்று இருக்கிறது. ஆக மொத்தம் எட்டு நமக்கு இருக்கும். அப்ப திணைன்னு பார்க்கும்போது அகத்திணை புறத்திணை என்று பாகுபடுத்தி பார்த்திருக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பாடல்களின் எண்ணிக்கை அடிப்படையில, பாடல் எண்ணிக்கையில பாருங்க, நானூறு என்ற எண்ணிக்கையை கொண்டோ ஐநூறு என்ற எண்ணிக்கையை கொண்டோ ரெண்டு நூல்கள் வந்து நமக்கு தொகுக்கப்பட்டிருக்கிறது. நாலடி நானூறு, குறுந்தொகையிலையும் நானூறு பாடல் இருக்கு, நற்றிணையிலையும் நானூறு பாடல் இருக்குது, அகநானூறுலயும் நானூறு பாடல் இருக்குது. அப்ப பாடல் எண்ணிக்கை அடிப்படையிலையும் நமக்கு அகநானூறு, புறநானூறு, நற்றிணை நானூறு, குறுந்தொகை நானூறு, இப்படி நானூறுன்ற எண்ணிக்கை அடிப்படையில சில நூல்கள் தொகுக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு ஐநூறுல பாருங்க, ஐங்குறு நூறு என்று ஐந்து குறு நூறை உடைய பாடல்கள் அது, அதனால ஐங்குறு நூறு அப்படின்னு சொல்லி அப்ப பாடல் எண்ணிக்கை அளவிலே நமக்கு வந்து எட்டு தொகை நூல்கள் தொகுக்கப்பட்டிருக்கிறது, பகுக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. அடுத்ததாக பாத்தீங்கன்னா பாவின் அடிப்படையில் ஆஹ் ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா இப்படி சொல்லுவோம்ல, அந்த பாக்களின் அடிப்படையிலே ஒரு நூலை வந்து கலிப்பா பாருங்க பேர்லயே இருக்கு. அப்ப கலிப்பாவால ஆன நூல் எது எட்டு தொகை நூல்னா கலித்தொகை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மன்னர்களினுடைய பிரிவை அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆஹ் பதிற்று பத்து, பத்து சேர மன்னர்களினுடைய வரலாறு குறித்து பேசக்கூடிய. இப்படியாக இந்த எட்டு நூல்கள் வந்து இந்த ஐந்தின் அடிப்படையில வந்து தொகுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த எட்டு தொகை நூல்களையும் மூன்றாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று அகநூல், இரண்டு புறநூல், மூன்றாவது அகப்புற நூல் என்று. அப்ப எட்டு நூல்ல எத்தனை அகநூல் இருக்கு, எத்தனை புறநூல் இருக்கு, எத்தனை அகப்புற நூல் இருக்கு அப்படிங்கறத இங்க வந்து ஒரு அட்டவணை மாதிரி நான் உங்களுக்கு ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி போட்டிருக்கேன் பாருங்க. எட்டு நூல்கள்ல அகநூல் ஐந்து இருக்கு, புறநூல் இரண்டு இருக்கு, அகப்புற நூல் ஒன்று இருக்கு. ஐந்து கூட்டல் ரெண்டு கூட்டல் ஒன்று எட்டு நூல்கள் மொத்தம் இருக்கிறது. ஐந்து நூல்கள் அகம் குறித்தவை என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பாருங்க, நற்றிணை, இரண்டு குறுந்தொகை, மூன்று அகநானூறு, நான்கு கலித்தொகை, அதே போல ஐந்தாவது ஐங்குறுநூறு என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து நூல்களும் அகநூல்கள். புறநூல்கள் ரெண்டு, ஒன்று புறநானூறு, இன்னொன்று பதிற்று பத்து. அகப்புற நூல் ஒன்றே ஒன்று, அது வந்து பரிபாடல் என்று இப்படியாக இந்த எட்டு நூல்களையும் மூன்றாக பாகுபடுத்தி வச்சிருக்கிறாங்க. அகநூல் எதுன்னு கேட்டா தெரியணும், புறநூல் எதுன்னு கேட்டா தெரியணும், அகப்புற நூல் எதுன்னு கேட்டா தெரியணும். இதெல்லாம் நமக்கு ஓரிரு மதிப்பெண் வினாக்களில் கேட்கக்கூடிய இடமாக இந்த இடம் அமைகிறது. இது நிச்சயம் உங்களுக்கு பயனுடையதா இருக்கும். அதனால இதை ரொம்ப முக்கியமா பார்த்துக்கோங்க. இந்த எட்டு நூல்களையும் குறிப்பிடக்கூடிய அழகான ஒரு நாலடி வெண்பா ஒன்றும் உங்களுக்கு இருக்கிறது. அந்த நாலடி வெண்பாவை கட்டாயம் நீங்க அவசியம் படிச்சு பார்க்கணும். நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என இத்திரத்தை எட்டு தொகை என்று சொல்லக்கூடிய இந்த நாலடி வெண்பா நமக்கு எட்டு தொகை நூல்கள் எவை எவை என்பதை அருமையாக பட்டியலிட்டு காட்டியிருக்கிறது. இதுதான் நண்பர்களே, தமிழ் உறவுகளே, நம்ம இந்த தொகை நூல்ல இருக்கக்கூடிய எட்டு தொகை நூல்களுக்கான ஒரு சிறு அறிமுகம். இதுல எவ்வளவு பாடல் இருக்கு, என்ன அது எதன் அடிப்படையில பகுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத குறித்து நமக்கு ஒரு சின்ன அறிமுக வகுப்பாக தான் இந்த காணொலி வகுப்பு இருக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல கருத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் ஜே ஜெயசித்ரா. நன்றி.